ப்ரோமோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிவினை பார்க்க யமுனா போகிறாங்க. இதெல்லாம் பார்த்து காவேரி நம்ம யமுனா கிட்ட தனியாக கூப்பிட்டு போய் கேட்குறாங்க, நிவின் பேசலனா நீ ஏன் ஃபீல் பண்ணுற, நீ எதுக்கு இப்போ இப்படி அழுதுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி எல்லாம் உண்மையாக கேட்குறாங்க. கங்கா அக்கா சொல்கிற மாதிரி இப்போ எனக்கே சந்தேகமாக இருக்குது, உங்களுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. யமுனா காவேரி கிட்ட நிவினை லவ் பண்ணுற விஷயத்த ஒத்துக்கிறாங்க. இப்போ மட்டும் இல்லை, நான் ஃபர்ஸ்ட்லேருந்தே லவ் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. நீ மட்டும் தான் லவ் பண்ணுறியா இல்லை நிவினுமா அப்படின்ற மாதிரி காவேரி கேட்குறாங்க. அவரும் வந்து என்னை லவ் பண்ணுறாரு, ஃபர்ஸ்ட்டு லவ் பண்ணல, ஆனால் இப்போ லவ் பண்ணுறாரு, சத்தியெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி நம்ம யமுனா வந்து சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டு காவேரி ஒரு பக்கம் ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நிவின் கிட்ட பேசாமல் என்னால் இருக்க முடியலக்கா, நீ தான் பேசி அப்படின்னா சேர்த்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி யமுனா சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டு காவேரி வந்து அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் பேசுறத வந்து நம்ம ராகினி வந்து கேட்குறாங்க. அவங்க என்ன பேசுறாங்க நம்மளுக்கு கேட்கலையே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வெளியே டென்ஷனாக இருக்காங்க. நம்ம யமுனா வந்து அவங்க லவ்வை வந்து நம்ம காவேரி கிட்ட சொல்லிட்டு நீங்கள் தான் எங்களை சேர்த்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி காவேரி கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. காவேரி பார்த்தீங்கன்னா உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க வேண்டியது என் பொறுப்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் அடுத்த ப்ரோமோவாக இருக்கு.